ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்துக்கான ஃபஸ்ட்டு கேமில் ஓப்பன் கேமில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து ரொம்ப அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஓப்பனிங் வந்து வேறு லெவலில் வந்து ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். virat kohli யினுடைய பேட்டிங்கை பார்த்துட்டு பிரமிச்சு போன ரசிகர் ஒருத்தர் வந்து வேக வேகமாக ஓடி வந்து அவருடைய பாசத்தை வந்து பொழிஞ்சிருப்பார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த கேமில் வந்து ஃபஸ்ட் ஆடின கேகேஆர் பார்த்தீங்கன்னா இருபது ஓவருக்கு நூற்றி எழுபத்தி நாலு ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. கேகேஆர் அணியில் பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக அமைஞ்சது என்னென்னா நரேன் மற்றும் ரஹானே இவங்க ரெண்டு பேருடைய பார்ட்னர்ஷிப் தான். அதுலேயும் வந்து ரஹானேவுக்கு வந்து கேகேஆரில் வாய்ப்பு கிடைச்சதே பெரிய ஒரு அபூர்வம் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு சுற்று ஏலத்தில் இவர் யாருமே வாங்கலை, ரெண்டாவது சுற்று ஏலத்தில் தான் கேகேஆர் வாங்கினாங்க. அப்படி வாங்கின கேகேஆரும் இவருக்கு வந்து கேப்டன் பொறுப்பை கொடுத்தது அப்படிங்கிறது பெரிய ஒரு ஷாக்கு. கேகேஆர் வந்து ரெண்டு விஷயம் வந்து பண்ணாங்க, அது வந்து பெரிய ஷாக்காக இருந்துச்சு. ஒன்று வந்து ரஹானே கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுத்தது, இன்னொன்று வந்து வெங்கடேஷ் ஐயரை வந்து இருபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு வந்து எடுத்தது. அந்த அளவுக்கு அதிகமான தொகையை கொடுத்து அவரை ஏன் எடுக்கணும் அப்படின்னு யாருக்குமே வந்து புரியலை. இருந்தாலும் வந்து அதில் ஒரு நல்ல விஷயம் நடந்தது என்னென்னா, ரஹானே இந்த ஃபஸ்ட்டு கேம்லேயே பயங்கர இன்டென்ட் காமிச்சிருப்பார், சூப்பராக வந்து ஆடியிருப்பார். முப்பத்தி ஒரு பந்தில் ஐம்பத்தாறு ரன் கேப்டனாக கேகேஆருக்கு பொறுப்பேற்றுக்கிட்ட முதல் கேம்லேயே பார்த்தீங்கன்னா அபாரமாக வந்து ஆடியிருக்காரு. இன்னொரு புறம் நரேன் வந்து ஆரம்பத்தில் பவர் பிளேயில் சொதப்பியிருந்தாலுமே கூட இருபத்தி ஆறு பந்தில் நாற்பத்தி நாலு ரன், அஞ்சு ஃபோர் மூணு சிக்ஸ்னு நரேனும் வந்து பிரித்து எடுத்துட்டார். பட் இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பாக ஆரம்பத்திலே கொடுத்துருந்தாலுமே கூட பத்து ஓவர்லேயே நூறு ரன் அடிச்சிட்டாங்க. பட் அடுத்தடுத்து வந்த பிளேயர்ஸ் யாருமே சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. குறிப்பாக வந்து ரிங்கு சிங், ரசல், ரமன்தீப் சிங் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப சொற்ப ரன்கள் தான் வந்து சேர்த்துருப்பாங்க. இதனால் வந்து கேகேஆர் வந்து இரநூறு இரநூறுக்கு மேலே போவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த சமயத்தில் வெறும் நூற்றி எழுபத்தி நாலு ரன்கள் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பாங்க. அடுத்த ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் வந்து ஃபில் சால்ட் மற்றும் virat kohli இவங்க ரெண்டு பேரும் களம் இறங்கியிருப்பாங்க. ரெண்டு பேருமே பேக் டு பேக் வந்து ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருக்காங்க. இதுலேயும் ஃபில் சால்ட்டு கடந்த சீசனில் கேகேஆர் அணியில் ஆடினவர் தான். அவரை வந்து ஏலத்தில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவரை வந்து ஆர்சிபி வந்து வாங்கினாங்க. இப்போ ஆர்சிபிக்கு வந்து பயங்கரமான ஒரு ஓப்பனிங் வந்து கொடுத்துட்ருக்காரு ஃபில் சால்ட்டு. முப்பத்தி ஒரு பந்தில் ஐம்பத்தி ஆறு ரன், ஒன்பது ஃபோர் ரெண்டு சிக்ஸ்னு பிரித்து எடுத்தார். இன்னொரு புறம் virat kohli முப்பத்தி ஆறு பந்தில் ஐம்பத்தி ஒன்பது ரன்கள், நாலு ஃபோர் மூணு சிக்ஸ்னு கடைசி வரைக்கும் வந்து not out பேட்டராக இருந்து மேட்சை வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காரு. கடைசி நேரத்தில் வந்து படிடார் மற்றும் லிவிங்ஸ்டன் ரெண்டு பேருமே வந்து பிரித்து எடுத்திருப்பாங்க. படிடார் வந்து பதினாறு பந்தில் முப்பத்தி நாலு ரன், அஞ்சு ஃபோர் ஒரு சிக்ஸு. லிவிங்ஸ்டன் வந்து ரெண்டு ஃபோர் ஒரு சிக்ஸ்னு பதினஞ்சு ரன் அடித்து கொடுத்துட்டு போயிட்டார். ஸோ வந்து ஆர்சிபி பார்த்தீங்கன்னா பதினாறு புள்ளி ரெண்டு ஓவர்லேயே மேட்சை வந்து முடிச்சிட்டாங்க. இப்போ பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து ஆர்சிபி வந்து plus two point one three செவனில் வந்து இருக்காங்க. கேகேஆர் வந்து minus two point one three செவனில் வந்து இருக்காங்க. ஃபஸ்ட்டு கேமே கேகேஆருக்கு வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியாக வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த கேமில் வந்து போட்டி வந்து முடிய போகிற அந்த ஒரு தருணத்தில் இருக்கிறப்ப KOHLI-னுடைய வெறித்தனமான ரசிகர், அதுவும் மேட்ச் நடக்கிறது வந்து கொல்கட்டாவில் ஈடன் கார்டன்ஸில் நடக்குது. கிரவுண்டு முழுக்க வந்து கேகேஆர் ஃபேன்ஸாக இருந்தாலுமே கூட ஆர்சிபி சப்போர்ட்டர்ஸும் அங்கங்கே இருந்தாங்க. அதில் வெறித்தனமான KOHLI ரசிகர் ஒருத்தர் வந்து மேட்ச் முடிய போகிற தருவாயில் வந்து டக்குன்னு உள்ளே வந்துட்டார். virat kohli-யை பார்த்தோன்னே வேக வேகமாக ஓடி வந்து அவர் காலில் விழுந்து எந்திரிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் virat kohli அவரை சமாதானப்படுத்தி செக்யூரிட்டி கார்டெலாம் வந்து அவர் அழைச்சிட்டு போயிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் அவ்வப்போது குறைஞ்சாலுமே கூட இப்போ இந்த சீசனில் KOHLI மேலே வச்சிருக்கக்கூடிய ஃபேன்ஸ் வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு அன்பு அப்படிங்கிறது இன்னும் பல மடங்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சீசன்லையாச்சும் ஆர்சிபி வந்து கப்பு வாங்குவாங்களா அப்படின்னு தான் ரசிகர்கள் வந்து வெயிட் பண்ணுறாங்க. நன்றி.